Hello friends, Ajit Agarkar பார்த்தீங்க அப்படின்னா virat kohli வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் அதிரடியாக ஆடின போதிலுமே இது பத்தாது கோலி, இன்னும் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய கேம்ஸ்லேயும் வந்து இதே மாதிரி வந்து ஆடுங்க, அப்போ தான் வந்து சான்ஸ் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அஜித் அகர்கர் வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து t20 world cup ஸ்குவாடில் virat kohli வந்து இடம் பிடிப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறி. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்லோ பிச்சஸில் virat kohli வந்து செம்மையாக வந்து ஆடுவார். அப்படி இருக்கிறப்ப virat kohli தேவை அப்படின்னு வந்து சொன்னாலுமே கூட அது வந்து ஓடிஐக்கு வந்து ஓகே, பட் T20யை பொறுத்த வரைக்கும் ஸ்லோ பிச்சோ எப்படிப்பட்ட பிச்சோ வரணும், 10 பால் பிடிக்கணும், அடிக்கணும், மேட்சை மாற்றணும், கொண்டு போகணும் அடுத்த கட்டத்துக்கு. இதை தான் வந்து எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அதுவும் இந்த வருஷம் ஐபிஎல்ல வந்து அசால்ட்டாக 200 எல்லா டீம்ஸுமே வந்து அடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் virat kohliக்கு சான்ஸ் கொடுக்கணுமா, அவருக்கு பதிலா எத்தனையோ நல்லா ஆடிட்டு இருக்கக்கூடிய யங் பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் வந்து நடந்துட்டு இருக்கு. rohit sharma, Agarkar இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு டிஸ்கஷனில் இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் குஜராத் டைட்டன் அணிக்கு எதிரான போட்டியில் virat kohli 44 பந்தில் 70 ரன்கள் அடிச்சிருப்பார், 6 4 3 6 அடிச்சிருப்பாரு, 159.09 ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடிருப்பார். கோலி வந்து செஞ்சுரி போடுறாரு, ஆஃப் செஞ்சுரி போடுறாரு, பட் அதிகமான பால்ஸ் வந்து எடுத்துக்கிறாரு. T20 cricket டில் இது செட் ஆகாது அப்படின்னு தான் இவர் மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. பட் எல்லா கேம்ஸ்லையுமே ஓரளவுக்கு வந்து ஒரு 140+ ஸ்ட்ரைக் ரேட்டோட தான் virat kohli ஆடிட்டு இருக்காரு. இப்போ அகர்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஓகே தான், நல்லா தான் ஆடுறீங்க, பட் இதே தான் மீதி இருக்கக்கூடிய கேம்ஸை வந்து கண்டினியூ பண்ணுங்க, அப்போ தான் வந்து சான்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுக்கல. இன்னும் வந்து நீங்கள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட் மாதிரி தான் இருக்கீங்க கோலி. ஸோ இன்னும் உங்ககிட்ட இருந்து நிறைய நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஓடிஐ cricket மாதிரி T20யில் வந்து ஆடக்கூடாது, இன்னும் நிறையா நல்லா அதிரடி ஆடுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அகர்கர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.